இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் துபாயிலிருந்து நாங்கள் போன டால்பின் ஷோ தாங்க. இங்கே ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்ம வீட்டிலேருந்து போயிடலாம் டால்பின் ஷோக்கு. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இந்த டால்பின் ஷோ வந்து. நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம், பேத்தியையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
நீங்க போடுங்க முதல்ல, அவருக்கு அதெல்லாம் புரியாது.
பேத்தி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறா அந்த டால்ஃபின்க விளையாடுறத பார்த்து. ட்ரெயினருக்கு அவ்வளோ அழகாக பழக்கி வச்சுருக்குறாங்க. ரெண்டாவது அந்த இடத்தையும் அவ்வளோ தூய்மையாக, அந்த பக்கமே அவ்வளோ தூய்மையாக வச்சுருக்குறாங்க. துபாய்னாலே ரொம்பவே தூய்மை, ரொம்ப ஒரு அழகான நாடு, ரொம்ப பாதுகாப்பான நாடுன்னே சொல்லலாங்க துபாயை. நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் துபாய் வந்தீங்கனாலும் இந்த டால்ஃபின் ஷோ தானுங்க. டால்ஃபின் ஷோ அது டால்ஃபின் ஷோ மற்ற எல்லாம் தானுங்க. டால்ஃபின் ஷோவும் ரொம்ப முக்கியமான இடம். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இதுக்கு போயிருந்தது கோயிலுக்கு, பிரதமர் வந்து திறந்து வச்சார் இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு போயிருந்த ரொம்ப அழகாக இருந்தது. நான் அடுத்த வீடியோவில் அது போடுறேங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் இல்லாமல் இருக்கும். லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றிங்க.
Wow! What you just saw, your way. Super, super. Ready to go? Ready for the push? Three. Dolphin Nemo! Wow, it looks so easy because it takes years of practice. It takes a bonding, it takes a connection. The same way like you and your children. Final countdown. Hey, when we say final countdown, I would love. Whoa! Usually we go higher than area. Oh, that's great.
பார்க்க விடுங்க அப்பாவை, நான் எடுத்துட்டு இருக்கேன்ல.
If the ball comes outside, bounce it back in the water. Look how roll out now.
இங்க பாரு தர பாலு.
Let's keep rolling.
Phone எதுக்கு? இந்தா. எல்லாரும் வீடியோ எடுக்கிறோன்னு அங்க பாருங்க, இங்க பாருங்க. தாரா அங்க பாரு பாலு.
Ah, yeah, that's it, friends. If the ball comes outside now, Ouch!
Tara ball.
That's it, that's it. Thank you. Four. Now, like Michael Jackson is. It's time to roll it. Smooth. Fantastic walking.
ஆமா தாரா.
Back on spin. Hello. Aisha. Wow, wow. Oh, you're doing something with water today.
பாருங்க வரையுது.
Rainbow, rainbow. Thank you. I like it. It's splashing water. No? Yeah. Why are you pushing? Hey, I don't know how to swim. Oh, I got you, I got you. Great idea, come here, help me. He's not going. And he, I'm coming. Pull, one, two, go. Did you see that?
Tara hi சொல்லு.
The sea friend, he come from inside and he pushed the trainer. You ask, you push, you. Oxygen. Whoa! Whoa! Look, he's back. Alhamdulillah. Good job, Dr. Fred. Anatoly, hello.